புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS.
தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் நலசங்கம் அறக்கட்டளை A2S OTT தளம் வெளியீட்டு விழா சென்னை சாலிகிராமத்தில் உள்ள பிரசாந்த் ஸ்டுடியோவில் நடைபெற்றது. இவ்விழாவில் தங்களின் வாழ்க்கையை செம்மைப்படுத்த அவரவர் வாழ்க்கையை எதிர்பார்த்து ஓடுகின்ற போது எதிர்பாராமல் உருவானது என்ன, அதனால் அவர்கள் எதிர்நோக்கும் நோக்கம் நிகழ்ந்ததா, எதிர்பாராமல் நிகழ்ந்த நிகழ்வால் பறிபோனதா என்ற கதைத்தளத்தை கொண்டு SJ production Priya Devaraj தயாரிப்பில், மாதையன் இயக்கத்தில், எஸ் அசோக்குமார் ஒளிப்பதிவில், பிரபுகிருஷ்ணன் பூஜா நடிப்பில் உருவாகி வரும் மகிழ் திரைப்படத்தின் போஸ்டரை சேலம் RR biryani உரிமையாளர் தமிழ்ச்செல்வன் வெளியிட்டார். மகிழ் திரைப்பட போஸ்டர் வெளியீட்டு விழாவில் படக்குழுவினர் அனைவரும் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர்.
எடுத்து முடித்துட்டாங்க. அதனால ஒரு பெரிய கஷ்டத்தையும் கடனையும் தாண்டி வந்திருக்கிறாங்க. மலை போல வெற்றிகளை குவித்து அவர்கள் மாலைகள் சூட வேண்டும் என்று எங்க சேலம் ஆர்ஆர் சார்பாக, உங்கள் சார்பாக, பத்திரிகையாளர் சார்பாக இந்த கடின உழைப்புக்கு ஆண்டவன் மிகப்பெரிய ஒரு உழைப்பு வெற்றி உங்களுக்கு தந்து நீங்க ஜொலிக்க வேண்டும் என்று ஆழ் மனதிலிருந்து நான் வாழ்த்துகின்றேன்.
Super super.
ஆமா,
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஒவ்வொரு கலைஞரும் நான் மதிப்புடையவன்.
அப்படியே கொஞ்சம் வெளில வாங்களேன், ஃபுல் ஒயிட் எடுத்துக்கலாம்.
ஆர்ஆர் தமிழ்ல இதை நான் பதிவா போடுறேன், கண்டுகளியுங்கள். ஆர்ஆர் தமிழ்.
அன்புள்ளங்களே, இனிய இரவு வணக்கம். மகிழ் என்ற படம் மற்றவர்களை மகிழ்வித்து மகிழ்கின்ற படமாக இருக்கிறது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்துல, இந்த நேரத்துல, இந்த வாய்ப்புகளை கொடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப சந்தோஷங்க. இந்த படத்தை பாருங்க. ட்ரைலர் வெளியாக போகுது. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த படத்துல இருக்குது. நம்ம ஹீரோ நல்லா சூப்பராக நடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளுடைய டைரக்டர் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தயவு செய்து பாருங்க. விடாமுயற்சியே மனிதனுக்கு வெற்றி. அது மாதிரி நம்ம டைரக்டர் நிறைய முயற்சி செஞ்சிருக்கிறாரு இந்த படத்துல. அதற்காக தயவு செய்து இந்த படத்தை பாருங்க, விட்டுறாதீங்க. நம்மளுக்கு கிடைக்கிற வாய்ப்பு, வாய்ப்புக்காக காத்திருக்காதே, வாய்ப்பை உருவாக்கிக்கொள் சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி இந்த வாய்ப்புக்காக காத்திருக்கவங்க எல்லாமே இந்த வாய்ப்பை உருவாக்குறதுக்கான இந்த மகிழ்வித்த படம் நடந்துட்டு இருக்குது. இந்த மகிழ் என்ற படம் நிச்சயமாக வெற்றியின் வாய்ப்பிலே, வெற்றியின் வெளிச்சத்திலே சென்று கொண்டு இருப்பதற்காக எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. வணக்கம்.
மகிழ் படத்துல நானும் ஒரு ஹீரோயினி ரோல் தான் பண்றேன். மகிழ் படத்துல வந்து இன்னைக்கு போஸ்டர் வெளியிட்டிருக்கோம். இந்த மகிழ் படத்தை பார்த்து இந்த பேருக்கு ஏத்த மாதிரி நீங்களும் மகிழ்ச்சியா இருக்க நாங்க எல்லாரும் வந்து ஆசைப்படுறோம்.
மகிழ் படம் எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரும். ஆனா என்னன்னா, இந்த படத்துல வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆள் அறிமுகப்படுத்திக்குவாங்க. ஆனா என்ன அறிமுகப்படுத்துது எங்க ஹீரோ சாரும் எங்க டைரக்டர் சாரு என்னோட டீம் தான் என்ன தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த படம் எல்லாரும் என்ன மாதிரி ஆளும் அடையாளம் தெரியணும். இதை எங்க டீம்ல இருக்க டைரக்டர், ஹீரோ, கப்பு எல்லாருமே புதுமுகங்கள். இந்த புதுமுகங்கள் எல்லாருமே மற்ற நிறுவனங்களும் இது மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சியா பார்க்காம ஒரு தொழிலா வந்து அவங்களுக்கு நிறைய பேர் தாழ்த்தப்படுத்திருக்காங்க. எல்லாருக்குமே வந்து நல்வாழ்வு மாதிரி இதை ஒரு நிகழ்ச்சியை பொழுதுபோக்கு நிகழ்ச்சியா பார்க்காம எல்லாரையும் தேர்ந்தெடுத்து எல்லாருக்கும் அடையாளத்தை கொடுக்குற மாதிரி இது ஒரு முகவரியா இருக்கு.